குடி போதையில ஒரு நபர் சாக்கடை கால்வாய்க்குள்ள விழுந்துட்டாருன்னு ஒரு மீட்பு அழைப்பு ஒன்று Chennai old Pallavaram HP petrol bunk பக்கத்துல இருக்கிற
கால்வாயில விழும்போது பார்த்த நபர் தகவல் தெரிவிச்சாங்க.
நீங்களே பாருங்க, இது எவ்வளவு அகலம் இருக்குன்னு மட்டும். இதுக்குள்ள அவர் விழுந்திருக்கிறாருன்னா அவர் எந்த அளவு குடி போதைக்கு அடிமையாகி எந்த அளவு ஒல்லியா இருந்திருப்பாரு பாருங்க.
ரோப் லேடரை உள்ள இறக்கி விட்டுட்டு எங்க வீரர்களிலேயே ரொம்ப ஒல்லியா இருந்த வீரர் உள்ள இறங்கி பார்த்தா
உள்ள எந்த அசைவும் தெரியல. எங்க வீரரும் சத்தம் கொடுத்து கூப்பிட்டு பாக்குறாரு, எந்த ரிப்ளை சத்தமும் வரல. சரின்னு மேல இருக்கிற வீரர்கள் கிட்ட டார்ச் லைட்டை வாங்கி உள்ள அடிச்சு பாக்குறாரு. அங்க ஒரு உருவம் கொஞ்சம் தூரத்துல தெரியுது. நீங்க பாருங்க, அவர் எந்த நிலைமையில எப்படி இருக்காருன்னு நீங்க பாருங்க.
அந்த
சாக்கடை தண்ணிக்குள்ள ஜாலியா என்ஜாய் பண்ணி குளிச்சிட்டு இருக்காருங்க. எங்க வீரர் கூப்பிடுறாரு, வாங்க மேல போயிடலாம், நான் உங்களை மீட்க தான் வந்திருக்கேன்னு. அவர் வரவே இல்லைங்க. ஒரு வழியா அவரை ரொம்ப நேரமா அவர்கிட்ட பேச்சு கொடுத்து அவர் மனசை மாத்தி லேடர் கிட்ட அவரை கிட்ட கூப்பிட்டு வந்துட்டாருங்க எங்களுடைய வீரர்.
அந்த
குடி போதை ஒரு மனுஷனை என்னெல்லாம் எப்படியெல்லாம் ஆக்குது பாருங்க. இதுவே தண்ணியில விழாம வேற ஏதாவது கால்வாயிலையோ எங்கேயாவது விழுந்து இருந்தா என்ன ஆகும் பாருங்க அந்த குடும்பத்தோட நிலைமை.
அவரை பாதுகாப்பா மீட்டுட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சுட்டு எங்களுடைய வீரர்கள் நிலையம் வந்து சேர்ந்தாங்க. நன்றி, வணக்கம்.